ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சளி, இருமல், தொண்டை வலி இதெல்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம இப்போ ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 3 ஸ்பூன் மல்லி எடுத்துருக்கிறேன். நம்ம எல்லாம் இதை வறுத்து தான் இந்த பொடியை நம்ம செஞ்சு குழம்பு வைக்க போகிறோம். 3 ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். ஓமம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்குவோம். பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்குவோம். இதெல்லாம் நம்ம வறுத்துட்டு நம்ம இந்த குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். ரொம்ப எடுத்துக்காதீங்க, அப்புறம் குழம்பு கசத்தா மாதிரி இருக்கும். கடுகு ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்குவோம். இப்போ பட்டை மிளகா 2 போட்டுக்குவோம். கலருக்காக காஷ்மீர் மிளகா 2 சேர்த்துருக்கேன். இது காஷ்மீர் மிளகா ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பட்டை மிளகாவே போதும் நமக்கு. நமக்கு தொண்டை வலிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த சுக்கு வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேன். அது சுக்கு ஒரு அரை சுக்கு ஒரு துண்டு வச்சுருக்கேன். நல்லா வறுக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை கொத்து ஒரு கொத்து போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே நல்லா கம கமண்டு வாசமணமாக இருக்குது. இதை நல்லா கருக விடாமல் வறுத்துக்குவோம். வறுத்துட்டு இது நல்லா அப்படியே ஆறட்டும். பாருங்கள், நல்லா நல்லா மொறு மொறுண்டு வறுத்தாச்சு. வறுப்பட்டுருச்சு. இது அப்படியே ஆறட்டும். இப்போ மிக்சி ஜாரில் வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது நம்ம வறுத்ததுனால நல்லா ஈஸி நல்லா அரைஞ்சிடும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். ஒரு 4 ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூனு. கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் நான் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு ஒரு பூண்டு எடுத்து உரித்து போட்டுக்குவோம். எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்குவோம். நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு கருக விடாமல் அதையும் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் ஊற்றிக்குவோம். இந்த குழம்பு மழை நாளைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தொண்டை வலி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த குழம்ப கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம சுக்கு ஓமம்லாம் சேர்த்ததுனால இது வந்து நமக்கு தொண்டை வலி, சளி, இருமல் எல்லாமே நல்லா கேட்கும். நல்லா கொதிக்கிட்டோம். புளியோட பச்சை வாசமெல்லாம் போட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் வந்து குழம்பு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். இது சுண்டுனா தான் நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இன்னும் நல்லா சுண்டுன்னு. ஒரு ஸ்பூன் குழம்பு இருந்தால் போதும், தட்டை சோறும் காலி ஆகிடும். மழைக்காலத்துக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. சுடுசோத்தோடு இந்த குழம்பை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.